It's about சினிமாவில் இந்த இப்படி மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, ஒரு பிரேக்கிங்கான ஒரு செம்ம ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான் வந்து இப்போது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நேற்று எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து Jayam Ravi வந்து நாங்கள் திருமண வாழ்க்கையிலேருந்து நானும் ஆர்த்தியும் பிரிகிறோம் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்து அவர் சைடில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தி சைட்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது கம்ப்ளீட்டாக அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. அதை படிக்கும்போது என்னடா அது இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் டக்குன்னு அப்படியே வந்து படிச்சிடுறேன். ஸோ சமீபத்தில் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைந்தேன். இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கடந்த 18 வருடங்களாக நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மை இழந்துவிட்டதாகவே நான் உணர்கிறேன். என் கணவரிடம் மனம் விட்டு பேச என் கணவரை சந்திக்க வேண்டும் என நான் சமீப காலமாக பலவித முயற்சிகள் செய்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டது. நானும் என் 2 குழந்தைகளும் எதுவும் புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். திருமண பந்தத்தில் இருந்து விலக வேண்டும் என்ற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராகவே எடுத்த முடிவே தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. ஆழ்ந்த மனவேதனையில் இருக்கின்ற நிலையிலும் நான் பொதுவெளியில் இது குறித்து கருத்து தெரிவிப்பதை தவிர்ப்பதாகவே இப்போதும் விரும்புகிறேன். ஆனால் என் மீது குற்றம் சாட்டியும் என் நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கும் வகையிலும் பொதுவெளியில் மறைமுகமாக நடத்தப்படும் தாக்குதல்களை மிகுந்த சிரமத்துடன் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. ஒரு தாயாக எனக்கு எப்போதும் என் 2 குழந்தைகளின் நலனும் எதிர்காலமும் முதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள் என் குழந்தைகளை காயப்படுத்துவதை என்னால் அனுமதிக்க இயலாது. மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்கில் உண்மையாக நம்பப்படும் என்பதால் இவற்றை மறுப்பது என் முதல் கடமையாகிறது. தற்போது இந்த கடின காலகட்டத்திலும் என் குழந்தைகளுக்கு தேவைப்படும் தைரியத்தையும் மனோதிடத்தையும் அவர்களுடன் உறுதியாக நின்று அவர்களுக்கு வாழ்வதே என் தலையாய கடமை. காலம் நடந்த உண்மைகளை எந்த பாரபட்சமும் இன்றி உணர்த்தும் என்பதை முழுமையாக நம்புகிறேன். இந்த கடின காலத்தை நானும் என் குழந்தைகளும் கடக்கும் வரை எங்கள் தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்தனை காலமாக எங்களுக்கு ஆதரவு மற்றும் நல்வழி காட்டி லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகை நண்பர்களுக்கு வந்து thank பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறத பார்த்தா ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ நிறைய டைம் Jayam Ravi யை மீட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்களாம். பட் அதுக்கான ஒரு வாய்ப்பே வந்து அமையலையா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து டிஸ்கஸ் பண்ணி எடுக்கப்பட்டதில்லை, குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு இல்லை, அவராகவே எடுக்கப்பட்ட முடிவு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க 2 பசங்களும் இப்போ ஆர்த்திக்கிட்ட தான் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஆர்த்தி சைட்லேருந்து வெளியான ஒரு அறிக்கை. ஸோ ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.